சட்டவிரோதமாக மது விற்பவரிடம் லஞ்சம் கேட்ட காவல் உதவி ஆய்வாளர் பணியிடை நீக்கம் செய்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். என்ன நடந்தது விரிவாக பார்ப்போம். சேலம் மாவட்டம் வீரகனூர் காவல் நிலையத்தில் காவல் உதவி ஆய்வாளராக கருப்பண்ணன் என்பவர் பணியாற்றி வந்தார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு டாஸ்மாக் மதுபான கடைகளில் மது பாட்டில்களை வாங்கி சட்டவிரோதமாக விற்பவர்களிடம் பேரம் பேசி பணம் பெற்றதாக புகார் வந்தது. காவல் உதவி ஆய்வாளர் கருப்பண்ணன் சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் வாங்கி விற்பவரிடம் செல்போனில் பேசும் ஆடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது.
இல்ல அது இல்லப்பா, நான் சொன்னது என்ன தெரியுதா?
சரிங்க.
நான் அது நீ பாத்துக்க, அது ஒரு மாசம் தான் இது பண்ற, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. எனக்கு வந்து அங்க விட்டது அந்த ஸ்டேஷன் இது பண்ணணும், கம்ப்யூட்டர்ல அதை கோர்ட்டுக்கு அனுப்புறோம்ல, ஃபைலுக்கு இருக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் அது கொடுக்கணும் அந்த கேஸுக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
சரிங்க. சரி.
நீ நினைச்சுக்கிட்டு அது என்னமோ நம்ம வாங்கி இங்க வாங்கி இது நினைச்சுக்காத, அந்த மாதிரிலாம் இல்லை பின்ன.
சரிங்க. சரி சரிங்க. இல்லைங்க அது ம்
அது கம்ப்யூட்டருக்கு கம்ப்யூட்டருக்கு இதுக்கு இது பண்ணணும், கோர்ட்டு கொடுக்கணும், அதுக்குதான்.
சரியா. ஏதோ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு பண்ணி தரேங்கய்யா.
என்ன கேட்ட?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு பண்ணி தரேங்கய்யா.
இல்ல எனக்கு இல்ல இல்ல இப்ப என்ன சொல்ல வர்றது எனக்கு கரெக்டா சொல்லு.
இது ஒன்றும் கட்டுவில கட்டுவில ஆகலைங்க. இல்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு பண்ணி தரேங்கய்யா. அன்றைக்கி ஆயிரம், இன்னும் ஒரு ஐநூறு தரேங்கய்யா.
வச்சிரு வச்சிரு வச்சிரு, வேண்டாம் வேண்டாம், போன் வை வை வேண்டாம் வேண்டாம்.
சொல்லுங்கய்யா.
பாத்தியா பாத்தியா?
இந்த இப்போ கிளம்பிட்டேங்கய்யா.
சரி, இந்த கோட்டை வந்துட்டு பேசு.
சரிங்க ஐயா. இது ஒன்றும் கட்டுப்படி ஆகிற மாதிரி இல்லையா. ஒரு முப்பது பர்சன்ட் தாங்கய்யா ஓடுது. ஒன்றும் கட்டுப்படி ஆகலைங்க.
இதனையடுத்து வீரகனூர் காவல் உதவி ஆய்வாளர் கருப்பண்ணனை ஆயுதப்படைக்கு மாற்றி பின்னர் பணியிடை நீக்கம் செய்துள்ளார் சேலம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கௌதம் கோயல். இச்சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.